நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Tamil News 24 முதல் 7 வரை இன்றைய முக்கிய செய்திகள். இஸ்ரேலின் உலகின் மிகவும் ஒழுக்கமான இராணுவம் காசாவில் என்ன செய்கிறது? போரை விரிவுபடுத்தவும் காசா நகரத்தை கைப்பற்றவும் இஸ்ரேல் 60,000 ரிசர்வ் வீரர்களை அழைக்கும் திட்டம். பெர்ரி அமெரிக்க தூதுக்குழுவைச் சந்தித்து யூனிபாயில் இன் பணியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க நடவடிக்கையை விமர்சித்தார். ஹெஸ்பொல்லாவை இராணுவத்துடன் ஒத்துழைக்குமாறு பெர்ரி கேட்டுக்கொள்கிறார். தெரு நடவடிக்கைகளுக்கு எதிராக வலியுறுத்துகிறார். இஸ்ரேல் ஆஸ்திரேலிய ராஜதந்திர மோதல், ஆசிரியர் இதை நாடகத்தைத் தவிர வேறில்லை என்கிறார். தெற்கு காசாவில் அரிதான பெரிய அளவிலான தாக்குதலை துருப்புக்கள் முறியடித்ததாக IDF கூறுகிறது. அமெரிக்காவுடன் அணுசக்தி திட்டம் குறித்து பயனுள்ள பேச்சுவார்த்தைகளை நடத்த ஈரான் தயாராக இல்லை என்று கூறுகிறது. வடமேற்கு சிரியாவில் மூத்த இசிஸ் உறுப்பினரை கைப்பற்றுவதாக அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலின் உலகின் மிகவும் ஒழுக்கமான இராணுவம் காசாவில் என்ன செய்கிறது? உலகின் மிகவும் ஒழுக்கமான இராணுவம் என்று தன்னை காட்டிக்கொள்ளும் இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலில் உள்ள ஆய்வாளர்கள் மற்றும் காசாவில் பணியாற்றிய மருத்துவர்களின் கூற்றுப்படி போர்க்குற்றங்களைச் செய்து கொண்டிருக்கலாம். கொலைகள், அடிகள் மற்றும் பாலஸ்தீனியர்களை தன்னிச்சையாக கைது செய்வது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு புதிதல்ல என்றாலும், மனிதாபிமானமற்ற ஒரு நீண்ட செயல்முறை, இராணுவத்தில் தீவிர வலதுசாரி சித்தாந்தங்களின் ஊடுருவல் மற்றும் பொறுப்புக்கூறல் இல்லாமை ஆகியவை இஸ்ரேலிய வீரர்கள் ஒரு செயல்பாட்டுக் காரணம் கூட தேவையில்லாமல் தங்கள் விருப்பப்படி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளன என்று ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். போரை விரிவுபடுத்தவும் காசா நகரத்தை கைப்பற்றவும் இஸ்ரேல் 60,000 ரிசர்வ் வீரர்களை அழைக்கும் திட்டம். காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டத்துடன் இஸ்ரேல் முன்னேறிச் செல்லும் போது வரும் வாரங்களில் 60,000 ரிசர்வ் வீரர்களை அழைக்கும் என்று இராணுவம் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை காசாவின் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட சில பகுதிகளில் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான திட்டங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஒப்புதல் அளித்ததாகவும், மேலும் 60,000 ரிசர்வ் வீரர்களை வரவழைத்து கூடுதலாக 20,000 ரிசர்வ் வீரர்களின் சேவையை நீட்டிப்பதாகவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. பெர்ரி அமெரிக்க தூதுக்குழுவைச் சந்தித்தார். யூனிபாயில் இன் பணியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க நடவடிக்கையை விமர்சித்தார். பாராளுமன்ற சபாநாயகர் நபிஹ பெர்ரி புதன்கிழமை என்எல்டினியில் அமெரிக்க செனட்டர் மார்க்வேன் முல்லின் மற்றும் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயகக் கட்சிகளின் காங்கிரஸ் பிரதிநிதிகளுடன் சந்தித்தார். சர்வதேச முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும், குறிப்பாக அமெரிக்க மத்தியஸ்தம் இஸ்ரேலை சர்வதேச சட்டபூர்வமான தன்மைக்கு இணங்கவும், நவம்பர் 2024 இல் ஒப்புக்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் 1701 தீர்மானத்தை செயல்படுத்தவும் கட்டாயப்படுத்திய போதிலும், தீர்மானங்கள் 425 மற்றும் 1701 மற்றும் அதே சபான்சர் வாஷிங்டனின் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு எதிரான எதிர் முயற்சிகளால் நாங்கள் ஆச்சரியப்பட்டோம், யூனிபாயில் படைகள் மற்றும் அவர்களின் பணியின் இருப்பை இலக்காகக் கொண்டு பெர்ரி கூறினார்.
இராணுவத்துடன் ஒத்துழைக்குமாறு ஹெஸ்பொல்லாவை பெரி கேட்டுக்கொள்கிறார். தெரு நடவடிக்கைக்கு எதிராக வலியுறுத்துகிறார். லெபனான் இராணுவத்துடன் ஒத்துழைக்க ஹெஸ்பொல்லாவை நாடாளுமன்ற சபாநாயகர் நபி பெர்ரி அழைப்பு விடுத்துள்ளார். இது அரசின் கைகளில் ஆயுதங்களை ஏகபோகமாக்குவதற்கான திட்டத்தை தயாரித்து வருகிறது என்று பெயரிடப்படாத வட்டாரங்கள் அல் அரேபியா தொலைக்காட்சிக்கு தெரிவித்தன. நிராயுதபாணி முடிவை எதிர்க்கவோ அல்லது அதை கைவிட கட்டாயப்படுத்தவோ தெரு நடவடிக்கை எடுப்பதால் எந்த நன்மையும் இல்லை என்றும் பெர்ரி ஹெஸ்புல்லாவிடம் வலியுறுத்தினார் என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. லெபனானில் ஐக்கிய நாடுகளின் இடைக்காலப் படைகளின் ஆணையை நீட்டிக்க முற்படுவதால் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு சபாநாயகர் ஹெஸ்புல்லாவை அழைத்ததாக வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. இஸ்ரேலிய ஆஸ்திரேலிய ராஜதந்திர மோதல். ஆசிரியர் இதை நாடகம் என்று அழைக்கிறார். தெளிவாக, நமது பிரதம மந்திரி அல்பானீஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே அதிக அன்பு இழக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அக்டோபர் 7, 2023 முதல் இந்த முழு காலகட்டத்திலும் ஆஸ்திரேலியா இஸ்ரேலுடன் வர்த்தகம் செய்து வருகிறது. காசா மீது இஸ்ரேல் பயன்படுத்தும் F-35 போர் விமானங்களுக்கான உலகளாவிய விநியோகச் சங்கிலியின் ஒரு பகுதியாக நிலக்கரி மற்றும் ஆயுதக்கூறுகள் உட்பட நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை அது அனுப்பி விற்பனை செய்கிறது, லோவன்ஸ்டீன் மேலும் கூறினார். அரசாங்கத்தின் சொல்லாட்சி வலுவாகிவிட்டாலும், காசாவில் இஸ்ரேலிய அட்டூழியங்கள் என்று அவர்கள் கருதுவதற்கு எதிராக உறுதியான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்று பல ஆஸ்திரேலியர்கள் கோபமாக இருப்பதாக அவர் கூறினார். தெற்கு காசாவில் அரிதான பெரிய அளவிலான தாக்குதலை துருப்புக்கள் முறியடித்ததாக IDF கூறுகிறது. 10 துப்பாக்கிதாரிகள் கொல்லப்பட்டனர். புதன்கிழமை காலை தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் முகாமை தாக்க குறைந்தது 18 ஹமாஸ் செயல்பாட்டாளர்களைக் கொண்ட ஒரு குழு முயன்றதாக அசாதாரண சம்பவம் குறித்த இராணுவ விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 3 வீரர்கள் காயமடைந்தனர். அவர்களில் ஒருவர் படுகாயமடைந்ததாக IDF தெரிவித்துள்ளது. ஹமாஸ் துப்பாக்கிதாரிகள் துருப்புக்களை கடத்த முயன்றதாக இராணுவம் மதிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவுடன் அணுசக்தி திட்டம் குறித்து பயனுள்ள பேச்சுவார்த்தைகளை நடத்த ஈரான் தயாராக இல்லை என்று கூறுகிறது. அமெரிக்காவுடன் பயனுள்ள அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கான தருணம் இன்னும் வரவில்லை என்று ஈரான் நம்புகிறது, அதன் உயர்மட்ட தூதர் புதன்கிழமை கூறினார். ஐஇனா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான ஒத்துழைப்பை தெஹ்ரான் முற்றிலுமாக துண்டிக்காது என்று கூறினார். ஜூன் மாதம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதன் அணுசக்தி தளங்களை தாக்கிய பின்னர் இஸ்லாமிய குடியரசின் அணுசக்தி லட்சியங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தைகளை தெஹ்ரான் நிறுத்தி வைத்தது. அப்போதிருந்து சர்வதேச அணுசக்தி அமைப்பின் ஆய்வாளர்கள் ஈரானின் அணுசக்தி நிறுவல்களை அணுக முடியவில்லை. இருப்பினும் ஆய்வுகள் அவசியம் என்று .A.E.A. தலைவர் ரஃபேல் குரோசி கூறினார்.
வடமேற்கு சிரியாவில் மூத்த .S.A.S உறுப்பினரை கைப்பற்றியதாக அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி தெரிவித்துள்ளது. புதன்கிழமை வடமேற்கு சிரியாவில் இஸ்லாமிய அரசு குழுவின் மூத்த உறுப்பினரை அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி கைது செய்ததாக அரசு ஊடகங்கள் மற்றும் போர் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்தனர். அந்த நபர் A.S.A.S உச்ச தலைவரா என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. அசோசியேட்டட் பிரஸ் கருத்து கேட்டதற்கு அமெரிக்க இராணுவம் பதிலளிக்கவில்லை. தெற்கு சிரியாவில் பழைய வெடிமருந்துகள் வெடித்ததில் 4 A.T.F வீரர்கள் லேசான காயம். புதன்கிழமை தெற்கு சிரியாவில் நடந்த நடவடிக்கைகளின் போது பழைய சிரிய கையெறி குண்டு வெடித்ததில் 4 வீரர்கள் லேசான காயம் அடைந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. துருப்புக்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைந்தது.